நீ மனனம் செய்தாயா? இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவுல நான் தான் ஹாஃபில், எல்லாரும் தானே. சூரா இஹ்லாஸ் நான் ஹாஃபில். நான் காலமெல்லாம் அந்த 4 சூரா குல் சூறாவை வச்சே நான் அத்தனை ரக்காயத்தும் தொழுகிறேன். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலுகை நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. காலையில சுபுவுக்கு பக்கரா தான் ஓதணும்னு ரசூல்லா ஒரு சட்டம் போட்டிருந்தாங்கண்டா நம்ம நிலைமைகள் என்ன ஆயிருக்கும்? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நான் இணைந்து தொழுக ஆசைப்பட்டேன். தொழுக ஆசைப்பட்டு நான் தொழுதுகிட்டு இருக்கும்போது நான் நிக்கிறேன், என் கால் ஒடிஞ்சு விழுந்துருமோ, பூமிக்குள்ள என் கால் சென்றுருமோ அப்படிங்கிற சிந்தனை நான் வந்துச்சு, நான் உட்காந்துட்டேன். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று ஓதிக்கிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அந்த தாக்கம் இன்னைக்கு நம்மள அப்படிலாம் நின்று ஓதுனவங்க எத்தனை ஜுஸ் நின்று ஓதுவோம்? எத்தனை சூறாக்கள் நின்று ஓதுறோம்? இல்ல சூறாக்களையே இத்தனை நம்பர் போட்டு மாத்தி மாத்தி ஓதுறோமா? நம்ம தொழுகிறதுல 2 நிமிஷம் 4 ரக்காயத்து. அப்ப நம்ம இந்த அது இப்போ மனனம் செய்தாயான்னு கேட்கும்போது நம்ம எந்த படித்தரத்துல இருக்க போறோம்? அல்லாஹு அக்பர். ஹாஃபிலானவங்க என்ன செஞ்சிருவாங்க தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஓதுங்கள் உயருங்கள்னு சொல்லிடுவான். அல்ஹம்துலில்லாஹ், ஓதிக்கிட்டே அவங்க போய்கிட்டு இருப்பாங்க. 6666வது ஆயத்து முடிகிற இடம் எது தெரியுமா? 100வது தரஜா. எந்தெந்த இடத்துல யார் யாரு எப்படி நிற்போங்கிறத நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்த்துக்கிறோமே. இப்ப அந்த ஹாஃபில்களை எல்லாம் சங்கப்படுத்துறது என்ன தெரியுமா? 3வது சங்க. முதல்ல விருந்து வச்சுட்டான், நேசராக ஆக்கிட்டான். இப்ப 3வது சங்கம் அவன் என்ன செய்ய போறான்டா, படித்தரங்களை உயர்ந்து இருக்கிற அவங்கள நீங்க யாராவது சிபாரிசு பண்றீங்களா? அல்லாஹ் கேட்பானா, நீங்க யாருக்காவது சிபாரிசு உங்க குடும்பத்துக்கு சிபாரிசு பண்றீங்களா? அப்ப அந்த ஹாஃபில்கள் குர்ஆனின்படி வாழ்ந்து குர்ஆனை நெஞ்சத்தில் ஏந்தி குர்ஆனின் சொல்படி அல்லாஹ் சொன்னது எல்லாம் நம்ம நடந்திருந்தால், அந்த ஹாஃபிலாக இருந்தால் அல்லாஹ் சொல்லுவானா, 10 பேர் 10 குடும்பங்களை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போற தகுதியை அந்த ஹாஃபில்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஹாஃபில்கள் நம்ம மல்கர்னூர்ல உருவாக்கிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்ம ஓதி கொடுக்குற ஆலிமாவை பத்தி உங்களுக்கு தெரியும், தஜ்வீத் மஹரஜ்ல எப்படி கசக்கி புளிவாங்கன்னு எல்லாம் தெரியும். கடகடன்லாம் போக விட மாட்டாங்க. அதனால அல்லாஹு தஆலா தெளிவான திருப்தியான ஹாஃபிலாக்களை அல்லாஹு தஆலா உருவாக்கட்டும். துவா செய்யுங்க. நாமளும் முயற்சி பண்ணுவோம், நம்மளால என்ன அளவுக்கு முடியுமோ. நம்ம சக்தியான முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன் சொல்லலாம்ல, அல்லாட்ட பேசாம இருந்ததை விட நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன், அல்லாஹ் எனக்கு நீ தந்ததை நான் வாங்க முடியும் அப்படின்னு அவன்கிட்ட சொல்லலாம்ல. அந்த அடிப்படையில நம்ம மனனம் செய்யறதுக்குள்ள தகுதி இது. அடுத்தது 4வது அல்லாஹ் கேட்கிறான், மூணு விவரம் யாவும் இருக்காம எல்லாருக்கும் என்ன என்ன சொல்லுவான்? முதல்ல விருந்து, அடுத்து சிபாரிசு, சபாசு எல்லாருக்கும் நீங்க கொடுக்க முடியுமா? அந்த தகுதி கொடுக்குறேன் இல்லையா எல்லாம். மூணாவது. நாலாவது அல்லாஹ் கேட்பானா, இந்த குர்ஆனை ஆய்வு செய்தாயா? அமல் செய்வதற்கு நீ ஆய்வு செய்தாயா? இப்ப குர்ஆனை என்ன நம்ம ஆய்வு செய்ய முடியும்? நம்ம ஆய்வு செய்ய முடியாது. ஆய்வு செஞ்சு வச்சிருக்காங்க இல்லையா, அதை கொண்டு நம்ம என்ன நன்மை அடைஞ்சிருக்கோம்? அதை நம்ம என்னைக்காவது உட்காந்து பார்த்துருக்கோமா? அதை நம்ம தெரிஞ்சிருக்கோமா? அதாவது வல்ல அசர் சூரா ரொம்ப சின்ன சூறா, எல்லாருக்கும் தெரியும். 4 4 ஆயத்து கொண்டது, ரொம்ப குட்டி சூறா. அந்த சூறாவுல 4 மெசேஜ் எல்லாம் சொல்றான். அதை உட்காந்து என்னைக்காவது பார்த்து இந்த தர்ஜுமா இது, இது தப்சீரு, இதை நம்ம உணர்ந்து வாழ்வோம். சஹாபாக்கள்லாம் என்ன செய்வாங்களாம், மாதி இப்னு ஜபல் ரலி அல்லாஹு தாலா, அபி வக்காஸ் ரலி அல்லாஹு தாலாலாம் ஒரு நண்பர்கள் பிரிஞ்சு எங்கேயாவது போவாங்கல்ல, சேர்ந்து இருப்பாங்க. பிரிஞ்சு போகும்போது வல்லசரி சூறா ஓதி பிரிவாங்களாம். திரும்பி அவங்க சந்திப்பாங்க இல்லையா, சலாம் சொல்லிட்டு வல்லசரி சூறா ஓதி முசாபா கொடுப்பாங்களாம். அப்படி அந்த வல்லசரி சூறாவுல என்ன இருக்கு? அமல் இருக்கு, ஈமான் இருக்கு, உண்மை இருக்கு, ஹக்கு இருக்கு இல்லையா, அடுத்தது பொறுமை இருக்கு. இந்த 4 விஷயம் ஒரு மனுஷனுக்கு வந்துட்டா வேற என்னமா வேணும்? ஈமானா எல்லாம் தந்து, அமலையும் தந்து, உண்மை ஹக்கையும் தந்து, நம்மளுக்கு பொறுமையும் தந்துட்டேன்டா. இத ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு 3 முறையாவது சிந்தனைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம முபஸ்ஸிரீன்கள் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதுதான் ஆய்வு செய்யறது. நம்ம உட்காந்து தனியா ஒண்ணும் ஆய்வு செய்யணும்னு அவசியம் இல்லை. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஆய்வு செய்தாயான்னு கேட்கிற இடத்துல நாம யா அல்லாஹ் நான் செஞ்சேன் அல்லாஹ், நான் இதை உணர்ந்தேன் அல்லாஹ், ஒவ்வொரு சூறாவுலையும் நீ சூரத்துல் ஃபாத்திஹாவுல கொடுத்திருக்கிற 7 ஆயத்தையும் நான் உணர்த்து பார்ப்பேன் அல்லாஹ். 3 உன்னுடையது, 3 என்னுடையது, நடுவுல ஒண்ணு கொடுத்துருக்கீங்க, ஈயாக்க நஅபுது ஐயாக்க நஸ்தஈன். இந்த வார்த்தையை நான் அனுதினமும் ரசிச்சிருக்கேன் அல்லாஹ். நேரான பாதையில என்னை கொண்டு போவேங்கிற நம்பிக்கையில இருக்கேன் அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்கள் சாறை சாறையாக அதுக்குள்ள நுழையக்கூடிய காட்சி நீ கண்டு ரசிப்பாயே, அந்த கூட்டத்துல இந்த பாவியை உருவாக்கிறியா அல்லாஹ் அப்படின்னு நம்ம உணர்ந்திருக்கேன் அல்லாஹ். சூரா இஹ்லாஸ் ஓதும் போது ஏன் அல்லாஹ் இந்த 4 ஆயத்துக்குள்ள உன்னையவே கொண்டாந்து அடக்கிட்டியா அல்லாஹ், நான் உணர்ந்திருக்கேன் அல்லாஹ். புள்ளவுதரப்பின் பழக்கம் ஓதும் போது கெட்ட சைத்தான்ல இருந்து, பொறாமை பேசுறவங்கள்ட்ட இருந்து, மத்தவங்கள்ட்ட இருந்து என்னை காப்பாத்துன்னு சொன்னது போல என்னை விட்டு அவங்களையும் காப்பாத்திருக்கேன்ல, அந்த குணம் என்கிட்ட வராம இருக்கணும்ல, அதை நான் உணர்ந்திருக்கேன் அல்லாஹ். நாசு ஓதும் போது மனிதர்களும் ஜின்களும் தான் இந்த குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அல்லாஹ். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சின்ன இதை நான் சொல்றேன். நீங்க எல்லாம் பெருசு பெருசா பக்ரா குலையெல்லாம் நிறைய போவீங்க, ஆல இம்ரானும் மாயிதா இதுல எல்லாம் நிறைய கண்டுபிடிக்கலாம். அதாவது இப்ப நாங்க வந்து ஒரு மதரசாவுல ஒரு போட்டி வச்சோம் பிள்ளைங்கள்ட்ட. ஒவ்வொரு சூறாவுல இருந்து 25 விஷயங்கள் அவங்கவுங்க செயல் தனித்தனியா எடுக்கணும். பிள்ளைங்களுக்கு ஒரு போட்டி கொடுத்தோம்.
மாஷா அல்லாஹ், ஆயத்து நம்பரோட எங்களுக்கு வேணும். உங்களுக்கு புரிஞ்ச அந்த விஷயங்களை ஆயத்து நம்பரோட எங்களுக்கு கொடுக்கணும். பிள்ளைங்க கொடுத்ததுக்கு பிறகு நினைக்கிறேன், இதெல்லாம் நம்மளுக்கு தூண்டுறதுக்கு ஆள் இல்லையே. இந்த பிள்ளைங்களுக்கு ஈஸியா தூண்டி விட்டுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் அதை எடுத்து கொடுத்துருச்சுங்க. நம்ம தூண்ட விடு, நம்மளை தூண்டுறதுக்கு யாரும் இல்லாம இருந்தோமே. அப்ப சரி, இதையே எனக்கு ஒரு தூண்டுதலாக நான் எடுத்துக்கிறேன் ரப்பே. அப்பதான் பக்ராவுல இவ்வளவு அற்புதம் இருக்கா? சுபஹானல்லாஹ், குர்ஆனுக்குள்ள இவ்வளவு அற்புதங்கள் இருந்தும் நம்ம ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு திரியிறோமே அப்படிங்கிறது என்ன வந்துச்சு. அப்ப அந்த அடிப்படையில நம்ம என்ன செய்யணும்? ஆய்வு செய்து அமல் செய்தாயா, அது ஆய்வு செய்யக்கூடிய அமல். ஐந்தாவதாக அல்லாஹ் கேட்கிறான், மக்களுக்கு இதை கற்றுக் கொடுத்தாயா? மக்களுக்கு நீ கற்ற விஷயத்தை கற்றுக் கொடுத்தாயான்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அந்த அடிப்படையில நாம நம்மளுக்கு தெரிஞ்ச அமல்களை, நம்ம இஹ்லாஸாக செய்யக்கூடிய வேலைகளை, அது குர்ஆனாகட்டும், அடுத்து வேற சுன்னத்தான விஷயங்களா இருக்கட்டும், மார்க்க சம்பந்தப்பட்ட வேலைகளை, சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊத்து, கடுகு போடு, அதெல்லாம் எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிரும். இப்ப அதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஃபோன் பண்ணுனா வீட்டுக்கு வந்துடும். இப்ப அவ வீட்டுக்கு வர்றது மூலமா வீட்டையே சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆள் அனுப்புறதுக்குலாம் ஆள் வந்துருச்சு. அதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மார்க்க சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய வாழ்க்கைக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் தேவைப்படக்கூடிய விஷயத்த நாமளும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆயிட்டோம்னா இந்த 5 குர்ஆனுக்குள்ள 5 கடமையும் நம்ம நிறைவேற்றியவர்கள் கூட்டத்துல அல்லாஹு தஆலா நம்மளை ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு தஆலா சொன்னவர்களையும் கேட்டவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. இப்ப நான் உங்களை அவசரமா பயான்.